அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான கேலண்டர் இயர் admission நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதற்காக இணையவழி விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. அதற்கு யார் யார் விண்ணப்பிக்கலாம், இணையதளம் வழியாக எவ்வாறு விண்ணப்பிக்க வேண்டும், அதற்கான தகுதிகள் என்ன அப்படிங்கிற முழு தகவல்களையும் தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. தமிழ்நாடு ஓபன் யூனிவர்சிட்டியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான கேலண்டர் இயர் admission நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எல்லோருக்கும் எப்போதும் கல்வி என்ற உன்னத நோக்கோடு தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழகமானது ஆண்டிற்கு இரண்டு முறை மாணவர் சேர்க்கை நடத்துகின்றது. கேலண்டர் இயர் admission ஆனது ஜனவரி மாதங்களிலும் அகடமிக் இயர் admission ஆனது ஜூலை ஆகஸ்ட் மாதங்களிலும் நடைபெறும். அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான கேலண்டர் இயர் admission தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதற்கு இணைய வழியாக விண்ணப்பிப்பதற்காகவும் அதை பற்றிய முழு தகவல்களை தெரிந்து கொள்வதற்காகவும் இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணிக்கோங்க. W W dot T N O U dot A C dot I N. இந்த வெப்சைட்டோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இதுதான் தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழகம், அதாவது தமிழ்நாடு ஓபன் யூனிவர்சிட்டி அதிகாரப்பூர்வ இணையதளம். இந்த இணையதளத்தில் தான் விண்ணப்ப படிவங்கள் முழு தகவல்களும் கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணீங்கன்னா இதுல நிறைய தகவல்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கும். தமிழ்நாடு ஓபன் யூனிவர்சிட்டியானது ஒரு திறந்தநிலை பல்கலைக்கழகமாகும். distance education ஆண்டிற்கு இரண்டு முறை மாணவர் சேர்க்கை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஒன்று கேலண்டர் இயர் admission, மற்றொன்று அகாடமிக் இயர் admission. தற்போது கேலண்டர் இயர் அட்மிஷனுக்கான இணையவழி விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணீங்கன்னா இதுல கொஞ்சம் நோட்டிபிகேஷன் போயிட்டு இருக்கு. இதுல ஒரு நோட்டிபிகேஷன் இருக்கு, calendar year two thousand twenty five online admission அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. அதன் பிறகு calendar year admission two thousand twenty five prospectus கொடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட்ல நம்ம இந்த prospectus பார்ப்போம். இந்த லிங்க்ல நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி பிடிஎஃப் ஃபார்மேட்ல ஒரு ஃபைல் ஒன்று ஓப்பன் ஆகும். இதுதான் Tamilnadu open university program offer for calendar year two thousand twenty five admission இந்த மாதிரி கொடுக்கப்பட்டுள்ளது. இதுல கீழே வந்தீங்கன்னா இந்த தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழகத்தில் கேலண்டர் இயர் அட்மிஷனுக்காக என்னென்ன programs ஆஃபர் பண்றாங்க அப்படிங்கிற முழு தகவல்களும் கொடுக்கப்பட்டிருக்கும். Program offer for calendar year two thousand twenty five admission, U G programs, P G programs, statutory regulatory approval, advanced vocational diploma programs, diploma program, அப்புறமா vocational diploma programs, certificate programs, short term course, அந்த மாதிரி ஏகப்பட்ட கோர்சஸ் வழங்குறாங்க. யூஜி programs பார்த்தீங்கன்னா பத்து விதமான programs வழங்குறாங்க. அதே மாதிரி பிஜியிலே பத்து programs, அப்புறமா diploma, short term courses, certificate program courses, vocational diploma programs, அந்த மாதிரி ஏகப்பட்ட கோர்சஸ் வழங்குறாங்க. இதுல உங்களுக்கு விருப்பமான கோர்ஸை நீங்க செலக்ட் பண்ணி படிக்கலாம்.
இனி இணையதளம் வழியாக விண்ணப்பிப்பதற்காகவும் ஒவ்வொரு ப்ரோக்ராம்ஸுக்கும் எவ்வளவு fees structure அப்படிங்கிற மூல தகவல்களை தெரிந்து கொள்வதற்காகவும் திருப்பி இந்த பேஜில் இந்த நோட்டிபிகேஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதாவது calendar year two thousand twenty five online admission அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த லிங்க்ல நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். Calendar year two thousand twenty five online admission புதிய விண்ணப்ப பதிவுக்கு இங்கே கிளிக் செய்யவும் அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி நீங்க ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்கன்னா எக்ஸிட்டிங் அப்ளிகன்ட் இந்த ஆப்ஷனை நீங்க கிளிக் பண்ணி உங்களது மொபைல் நம்பர் அப்புறம் மொபைலுக்கு வரக்கூடிய ஓடிபி என்டர் பண்ணி நீங்க ஜெனரேட் பண்ணி உங்க விண்ணப்ப படிவத்தை சமர்ப்பிக்கலாம். புது யூசரா இருக்கும்போது நியூ அப்ளிகன்ட் இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி instruction for filling online application form அந்த மாதிரி கொடுத்திருப்பாங்க. இதுல ஃபர்ஸ்ட்ல கொடுக்கப்பட்டுள்ளது click here to view calendar year program details. இந்த லிங்க்ல நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். இதுல list of programs and offered calendar year two thousand twenty five அந்த மாதிரி கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது போஸ்ட் கிராஜுவேட் programs பாத்தீங்கன்னா program M B A, finance, operations, marketing, human resource, information technology, pattern, semester pattern, program code கொடுக்கப்பட்டுள்ளது. First year fees structure, second year fees structure கொடுத்திருக்காங்க. அதாவது ஃபர்ஸ்ட் இயர் பதிமூன்றாயிரத்தி முந்நூறு ரூபாய், செகண்ட் இயர் பன்னிரெண்டாயிரத்தி அறுநூறு ரூபாய். மீடியம் இங்கிலீஷ், அதே மாதிரி M A history, M A political science, M A English, master of social work, M A criminology and criminal justice administration, M S C psychology, M A sociology இந்த மாதிரி ப்ரோக்ராம் ஆஃபர் பண்றாங்க. பிஜி ப்ரோக்ராம் அனைத்துமே பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்து ஏதாவது ஒரு டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கக்கூடியவங்க இந்த போஸ்ட் கிராஜுவேட் ப்ரோக்ராம்ஸுக்காக விண்ணப்பிக்கலாம். அதன் பிறகு கீழே கொடுத்திருக்காங்க எம்ஏ தமிழ். எம்ஏ தமிழுக்காக எலிஜிபிலிட்டி பார்த்தீங்கன்னா bachelor degrees with Tamil under part first from any recognised university அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எம்காம் ப்ரோக்ராம் இருக்கு. எம்காம்காக எலிஜிபிலிட்டி கொடுத்துருக்காங்க graduate in commerce, business administration, corporate secretary அந்த மாதிரி கோர்ஸ் பண்ணியிருக்கவங்க எம்காம்காக விண்ணப்பிக்கலாம். அப்புறம் எம்எஸ்சி மேக்ஸ் கொடுத்துருக்காங்க. எம்எஸ்சி மேக்ஸுக்கு எலிஜிபிலிட்டி பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி மேக்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்க வேண்டும் ஏதாவது ஒரு அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகங்களில். இது எல்லாமே செமஸ்டர் பேட்டர்ன் தான் கொடுத்துருக்காங்க. எம்ஏ இங்கிலீஷ் நான் செமஸ்டர், அதே மாதிரி M A criminology and criminal justice administration நான் செமஸ்டர் கொடுத்துருக்காங்க. எம்ஏ தமிழ் நான் செமஸ்டர் கொடுத்துருக்காங்க. மற்ற எல்லா ப்ரோக்ராமே செமஸ்டர் பேட்டர்ன் தான். அதற்கான ஃபர்ஸ்ட் இயர் ஃபீஸ் எவ்வளோ, செகண்ட் இயர் ஃபீஸ் எவ்வளோ, மீடியம் எல்லாமே தெளிவாக கொடுத்துருக்காங்க. நீங்க தெளிவாக பார்த்து புரிந்து கொள்ளலாம். அப்புறமா கொடுத்துருக்காங்க first year fees include registration fees ரூபாய் முந்நூறு and processing postal and I C T facility charges ரூபாய் ஐநூறு பிளஸ் அலுமினி சார்ஜ் ரூபாய் ஐநூறு. அதே மாதிரி second year fees including processing charge ரூபாய் முந்நூறு, ஐசிடி சார்ஜ் ருபீஸ் முந்நூறு அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த கோர்ஸ் ஃபீஸுக்கு கூட அடிஷனலா அந்த registration fees and facility charge fees எல்லாமே நீங்க பே பண்ண வேண்டியிருக்கும். டோட்டலா எவ்வளவு வருங்கிறத நீங்க கால்குலேட் பண்ணி புரிஞ்சுக்கோங்க. கீழே அண்டர் கிராஜுவேட் programs கொடுத்துருக்காங்க. அண்டர் கிராஜுவேட்லயும் B A English, B A history, B A economics, B A political science, B A sociology, B A Tamil, B Com, B B A, B S C Maths, B C A, B C A lateral entry இந்த மாதிரி கோர்ஸ் எல்லாமே இருக்கு. இதுலயும் செமஸ்டர் பேட்டர்ன் தான் கொடுத்துருக்காங்க. ஒரு சில கோர்ஸ் நான் செமஸ்டர் இருக்கு, பிஏ தமிழ் நான் செமஸ்டர் இருக்கு. மற்றது எல்லாமே செமஸ்டர் பேட்டர்ன் தான். ப்ரோக்ராம் கோடு கொடுத்துருக்காங்க. இதுல first year fees, second year fees, third year fees கொடுத்துருக்காங்க. அப்புறம் மீடியம் கொடுத்துருக்காங்க. ஆங்கிலம், தமிழ், ஒரு சில கோர்ஸ்ல எல்லாம் தமிழ், இங்கிலீஷ் எல்லாமே இருக்கு. நீங்க கிளியரா பார்த்து புரிந்து கொள்ளலாம். அண்டர் கிராஜுவேட் ப்ரோக்ராம்ஸ்க்கு விண்ணப்பிக்கக்கூடியவர்களுக்கு எலிஜிபிலிட்டி பத்தாம் வகுப்பு அல்லது diploma from any recognised polytechnic college முடித்திருக்க வேண்டும். அவர்கள் அண்டர் கிராஜுவேட் ப்ரோக்ராமுக்காக நீங்க விண்ணப்பிக்கலாம். ஒவ்வொரு ப்ரோக்ராமுக்கும் எவ்வளவு fees first year, second year, third இயர்க்கு எல்லாமே கொடுத்துருக்காங்க. நீங்க தெளிவா பார்த்து புரிந்து கொள்ளலாம். அப்புறமா டிப்ளமோ ப்ரோக்ராம்ஸ் கொடுத்துருக்காங்க. Diploma programs, diploma in archaeology and epigraphy, diploma in wild life tourism. Eligibility பன்னிரெண்டாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருக்க வேண்டும் அல்லது அதற்கு ஈக்குவலான கல்வி தகுதி இருக்க வேண்டும். அடுத்ததாக diploma in tourism and tour operation management, diploma in nutrition and health education. இதற்கான கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு அல்லது அதற்கு ஈக்குவலான கல்வி தகுதி பெற்றிருக்க வேண்டும். அப்புறமா டிப்ளமோ இன் ஜேர்னலிசம் மினிமம் பத்தாம் வகுப்பு பாஸ் அல்லது பன்னிரெண்டாம் வகுப்பு pass. Diploma in media art, diploma in silambam, இதற்கான மினிமம் குவாலிஃபிகேஷன் பத்தாம் வகுப்பு வெற்றி பெற்றிருக்க வேண்டும். இதற்கும் ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் கொடுத்திருக்காங்க. இதற்கான டூரேஷன் பாத்தீங்கன்னா டிப்ளமோ கோர்சஸ் அந்த கோர்ஸை பொறுத்து மினிமம் ஒன் இயர் அல்லது மேக்சிமம் டூ இயர் கொடுத்திருக்காங்க. மீடியம் கொடுத்திருக்காங்க. நீங்க பார்த்து உங்களுக்கான விருப்பப்பட்ட கோர்ஸை நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக அட்வான்ஸ்டு வொகேஷனல் டிப்ளமோ ப்ரோக்ராம்ஸ் கொடுத்திருக்காங்க. அட்வான்ஸ்டு வொகேஷனல் டிப்ளமோ programs பாத்தீங்கன்னா advanced vocational diploma in general duty assistant, duration minimum two years, maximum four years கொடுத்திருக்காங்க. இதற்கான கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு அல்லது ஈக்குவலன்ட். அடுத்ததாக advanced vocational diploma in general duty assistant, duration minimum one year அல்லது மேக்ஸிமம் டூ இயர் கொடுத்திருக்காங்க. இதற்கான ஃபீஸ் கொடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் இயர் எவ்வளவு, செகண்ட் இயர் எவ்வளவு அப்படிங்கிறது மீடியம் எல்லாமே கொடுக்கப்பட்டுள்ளது. வெகேஷனல் டிப்ளமோ programs இருக்கு. அடுத்ததாக vocational diploma programs, vocational diploma in general duty assistant, vocational diploma in fashion design and garment marketing, vocational diploma in refrigeration and air conditioning technician, அந்த மாதிரி ஏகப்பட்ட வெகேஷனல் டிப்ளமோ கோர்சஸ் இருக்கு. இதற்கான கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு அல்லது அதற்கு இணையான கல்வி தகுதி பெற்றிருக்க வேண்டும். இதற்கான டூரேஷன் பாத்தீங்கன்னா minimum one year, maximum two year கொடுத்துருக்காங்க. அந்த கோர்ஸை பொறுத்து ஒரு சில கோர்ஸ் ஒன் இயர், ஒரு சில கோர்ஸ் டூ இயர்ஸ் இருக்கும். மீடியம் கொடுத்துருக்காங்க. தமிழ், ஆங்கில மீடியம் எல்லாமே இருக்கு. ஃபீஸ் கொடுத்துருக்காங்க எவ்வளவுங்கிறது. அப்புறமா சர்டிபிகேட் programs கொடுத்துருக்காங்க. Certificate programs, certificate in I C T functional Tamil Tamil, certificate program in modern technique and technology in teaching, அந்த மாதிரி சர்டிபிகேட் programs கொடுத்துருக்காங்க. இதற்கான கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு அல்லது ஈக்குவலண்ட் கல்வி தகுதி பெற்றிருக்க வேண்டும். ஒரு சில சர்டிபிகேட் ப்ரோக்ராம் கோர்சஸ் பன்னிரெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். இந்த கோர்ஸ் விவரங்களை பார்த்து நீங்க புரிந்து கொள்ளலாம், தெளிவாக இதுல கொடுத்திருக்காங்க. அப்புறமா ஷார்ட் டேர்ம் கோர்சஸ் இருக்கு. அதாவது short term course in logistic and supply chain management. இதற்கான duration maximum six month, minimum three months கொடுத்திருக்காங்க. இதற்கான ஃபீஸ் டீடைல்ஸ் எல்லாமே கொடுக்கப்பட்டுள்ளது. Short term courses in tailoring and dress making, short term course in surface embellishment, short term courses in road safety and first aid. இந்த மாதிரி ஏகப்பட்ட கோர்சஸ் இந்த தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழகத்தில் கேலண்டர் இயர் அட்மிஷனுக்காக வழங்குறாங்க. மாணவர்கள் இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சரி, இனி ஆன்லைன்ல இதற்காக விண்ணப்பிப்பதற்காக திருப்பி இந்த பேஜ்ல வந்தீங்கன்னா இங்க கொடுத்திருக்காங்க proceed for online application form. இந்த லிங்க்ல நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா உங்க அப்ளிகேஷன் பேஜ் ஓப்பன் ஆகும். அதுக்கு முன்னாடி instruction for filling online application form கொஞ்சம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்திருக்காங்க. உங்க விண்ணப்ப படிவத்தை நீங்க ஃபில் பண்றதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத கொடுத்திருக்காங்க. Applicant passport size colour photo upload பண்ண வேண்டும். ஜேபிஜி அல்லது ஜேபிஜி அல்லது பிஎன்ஜி ஃபார்மேட்ல சைஸ் நானூறு கேபிக்குள்ளாடி இருக்கணும். அதே மாதிரி சிக்னேச்சர் ஜேபிஇஜி அல்லது ஜேஇஜி அல்லது பிஎன்ஜி ஃபார்மேட்ல நானூறு கேபிக்குள்ளாடி அப்லோடு பண்ண வேண்டும். Applicant Aadhaar card self attest பண்ணி பிடிஎஃப் ஃபார்மேட்ல அல்லது ஜேபிஜி அல்லது ஜேபிஜி அல்லது பிஎன்ஜி ஃபார்மேட்ல நானூறு கேபிக்குள்ளாடி ப்ரௌஸ் பண்ணி அப்லோடு பண்ண வேண்டும். அதன் பிறகு அப்லோடு பண்ண வேண்டிய சர்டிபிகேட் என்ன பாத்தீங்கன்னா யூஜி ப்ரோக்ராமுக்காக விண்ணப்பிப்பவர்கள் பத்தாம் வகுப்பு அல்லது பன்னிரெண்டாம் வகுப்பு த்ரீ இயர் டிப்ளமோ அல்லது டூ இயர்ஸ் ஐடிஐ ஏதாவது கம்ப்ளீட் பண்ணியிருந்தீங்கன்னா அதற்கான சான்றிதழ்களை நீங்க அப்லோடு பண்ண வேண்டும். பிஜிக்காக விண்ணப்பிப்பவர்கள் பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, யூஜி ப்ரொஃபஷனல் சர்டிபிகேட் அல்லது டிகிரி சர்டிபிகேட் அல்லது கன்சோலிடேட்டட் மார்க் ஷீட் அப்லோடு பண்ண வேண்டும். டிப்ளமோ கோர்சஸ்க்காக விண்ணப்பிக்கிறவங்க பத்தாம் வகுப்பு அல்லது பன்னிரெண்டாம் வகுப்பு அல்லது எனி டிகிரி இருந்தால் உங்களுக்கான சான்றிதழ்களை அப்லோடு பண்ண வேண்டும். அதே மாதிரி அட்வான்ஸ்டு வெக்கேஷனல் கோர்சஸுக்கு சர்டிபிகேட் கோர்சஸ், ஷார்ட் டைம் ப்ரோக்ராமுக்காக விண்ணப்பிக்கிறவர்கள் அதற்கான கல்வி தகுதிக்கு ஏற்ற சான்றிதழ்களை அப்லோடு பண்ண வேண்டும். சரி, இனி ஆன்லைன் விண்ணப்பத்திற்காக இந்த proceed for online application form இந்த டேப்ல கிளிக் பண்ணிக்கோங்க.
உடனே இந்த மாதிரி ஆன்லைன் அப்ளிகேஷன் பேஜ் ஓப்பன் ஆகும். இதுல கொடுத்திருக்காங்க கிளிக் here. பல்கலைக்கழக மானியக்குழு விதிமுறைகளின்படி ஏபிசி மற்றும் டிஇபி ஐடி சேர்க்கை விண்ணப்ப படிவத்தில் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. அதாவது bachelor degree program, management program, master degree program ஆகிய கோர்ஸுகளுக்கு விண்ணப்பிப்பவர்கள் கண்டிப்பாக ஏபிசி ஐடி மற்றும் டிஇபி ஐடி கிரியேட் செய்ய வேண்டும். ஏபிசி ஐடி மற்றும் டிஇபி ஐடி எவ்வாறு கிரியேட் செய்வது என்பதை பற்றி ஏற்கனவே நமது சேனலில் வீடியோ வெளியிடப்பட்டுள்ளது. அந்த வீடியோவோட லிங்கை நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கிறேன். அதை பார்த்து மாணவர்கள் எவ்வாறு ஏபிசி ஐடி மற்றும் டிஇபி ஐடி கிரியேட் செய்வது என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஏபிசி ஐடி மற்றும் டிஇபி ஐடி ஆனது மாணவர்களுக்கு மிகவும் முக்கியமானதாகும். தொலைதூர கல்வி நிறுவனங்கள், ஆன்லைன் கல்வி நிறுவனங்களில் கல்வி பயிலும் மாணவர்கள் அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகங்களில் அங்கீகரிக்கப்பட்ட படிப்புகளை தேர்ந்தெடுத்து தங்களது கல்வியை உறுதி செய்து கொள்வதற்காக ஏபிசி ஐடி மற்றும் டிஇபி ஐடி யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷனால் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது.
ஆகவே டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் மற்றும் ஆன்லைன் எஜுகேஷன் கல்வி பயிலும் மாணவர்கள் கண்டிப்பாக A B C I D மற்றும் D E B I D உருவாக்கி வைத்துக் கொள்ள வேண்டும். மாணவர்களுக்கு எதிர்காலத்தில் இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஷார்ட் டேர்ம் கோர்ஸ்களான certificate program, diploma program, short term course இவைகளை நீங்கள் தேர்ந்தெடுத்தீர்கள் என்றால் A B C I D உங்களுக்கு தேவையில்லை. டைரக்டாவே நீங்க உங்க அப்ளிகேஷனை ஃபில் பண்ணிக்கலாம். Bachelor degree program, master degree program போன்ற கோர்ஸ் நீங்க செலக்ட் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட்லேயே என்டர் D E B I D கேக்குறாங்க. D E B I D நீங்க என்டர் பண்ணி வேலிடேட் பண்ணீங்கன்னா உங்க அப்ளிகேஷன் பேஜ் ஓபன் ஆகும். அப்ளிகேஷன் பேஜ் இதுதான் ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்ம். இந்த ஃபார்ம்ல ஃபர்ஸ்ட்ல personal details, parent details, education details, documents upload அந்த மாதிரி நான்கு ஸ்டெப்பா கொடுத்திருக்காங்க. பர்சனல் டீடைல்ஸ்ல உங்க நேம் பிளாக் லெட்டர்ல என்டர் செய்ய வேண்டும். உங்களது எஸ்எஸ்எல்சி மார்க் ஷீட்டில் உள்ளவாறு பிளாக் லெட்டர்ல உங்க நேம் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறம் name as per Aadhaar, Aadhaar கார்டுல உள்ளவாறு உங்க நேம் என்டர் பண்ணிக்கோங்க. Student name in Tamil, date of birth, gender select பண்ணிக்கோங்க. Nationality, religion, communal category, caste, mother tongue, email I D, contact mobile number, mobile number as per Aadhaar, ஆதார்ல link பண்ணிருக்கக்கூடிய mobile number, alternative contact number இருந்தா என்டர் பண்ணிக்கோங்க, இல்லாட்டாலும் பரவாயில்ல. ஆதார் நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. பிளட் குரூப் செலக்ட் பண்ணிக்கோங்க. மெரிட்டல் ஸ்டேட்டஸ், இந்த மாதிரி பர்சனல் டீடைல்ஸ் எல்லாமே தெளிவா நீங்க பூர்த்தி பண்ணிக்கோங்க. Year of passing S S L C, UMICS number கேக்குறாங்க, அதாவது university management information system number. அப்புறம் உங்க A B C I D enter பண்ண வேண்டும். அப்புறம் கேக்குறாங்க have you studied in T N O U, yes or no tick பண்ணிக்கோங்க. அதாவது நீங்கள் முன்பு தமிழ்நாடு ஓபன் யூனிவர்சிட்டியில் கல்வி பயின்று இருக்கிறீர்களா என்பதை கேட்கறாங்க. எஸ் ஆர் நோ டிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் பேங்க் டீடைல்ஸ் கேட்கறாங்க. Student name as per bank account, account number, bank name, branch, I F S C code, account type போன்ற விவரங்கள் எழுத வேண்டும். அதன் பிறகு கம்யூனிகேஷன் அட்ரஸ், உங்க முழு முகவரியை தெளிவா பூர்த்தி பண்ணிக்கோங்க. மாநிலம், மாவட்டம், டிஸ்ட்ரிக்ட், போஸ்டல் கோடு. அப்புறம் பெர்மனன்ட் அட்ரஸ் கேக்குறாங்க. உங்களது பிரசன்ட் அட்ரஸ் மற்றும் பெர்மனன்ட் அட்ரஸ் சேமா இருந்துச்சுன்னா இந்த செக் பாக்ஸ்ல டிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் ப்ரோக்ராம் டீடைல்ஸ் கேக்குறாங்க. உங்க ப்ரோக்ராமை நீங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ப்ரோக்ராம் நேம் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் eligibility, medium, study centre, district, regional centre, study centre போன்ற விவரங்களை தெளிவாக பூர்த்தி செய்து சேவ் அண்ட் ப்ரொசீட் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு பேரண்டல் டீடைல்ஸ் வரும். பேரண்டல் டீடைல்ஸ்ல father name, father name Tamil, occupation, employment status, contact number, email I D, mother details. அதே மாதிரி மதர் டீடைல்ஸ் எல்லாமே என்டர் பண்ணி சேவ் அண்ட் ப்ரொசீட் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் டீடைல்ஸ் கேட்கறாங்க. பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற வருடம் மற்றும் மாதம், அப்லோட் சர்டிபிகேட், அப்புறம் twelfth standard or equivalent, year of passing, month, certificate browse பண்ணி அப்லோட் பண்ண வேண்டும். அப்புறம் சேவ் அண்ட் ப்ரொசீட் பண்ணீங்கன்னா டாக்குமெண்ட் அப்லோட் கேட்கறாங்க. டாக்குமெண்ட் அப்லோட்ல பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ வந்து ப்ரௌஸ் பண்ணி அப்லோட் பண்ண வேண்டும். நூறு கேபிக்குள்ளாடி, அதாவது ஒன் எம்பி ஜேபிஜி அல்லது ஜேபிஜி ஃபார்மேட்ல ப்ரௌஸ் பண்ணி அப்லோட் பண்ண வேண்டும். அதே மாதிரி சிக்னேச்சர் ப்ரௌஸ் பண்ணி அப்லோட் பண்ண வேண்டும். ஆதார் கார்டு ப்ரௌஸ் பண்ணி அப்லோட் பண்ண வேண்டும். சான்றிதழ்கள் எல்லாமே ப்ரௌஸ் பண்ணி அப்லோட் பண்ணக்கூடிய சைஸ் ஃபார்மேட் எல்லாமே கொடுத்திருக்காங்க. ஃபைனலா அந்த டிக்ளரேஷன் செக் பாக்ஸ்ல டிக் பண்ணி சேவ் அண்ட் ப்ரிவியூ பண்ணீங்கன்னா உங்க அப்ளிகேஷன் ப்ரிவியூ ஆகும். அதை நீங்க வெரிஃபை பண்ணி ஒரு அப்ளிகேஷன் பிரிண்ட் போட்டு வச்சுக்கோங்க, ஃபியூச்சர் ரெஃபரன்ஸுக்காக தேவைப்படும். ஃபைனலா ப்ரிவியூ பண்ணிட்டு submit and proceed for payment இந்த ஆப்ஷனை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா உங்க பேமெண்ட் பேஜ் ஓபன் ஆகும். நீங்க செலக்ட் பண்ணி இருக்கக்கூடிய கோர்ஸுக்கு எவ்வளவு ஃபீ பேமெண்ட் வருதோ அதை நீங்க ஆன்லைன்லயே பேமெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். ஆன்லைன்லயே சக்சஸ்ஃபுல்லா பேமெண்ட் பண்ணி முடிச்சு உங்க அப்ளிகேஷனை சக்சஸ்ஃபுல்லா சப்மிட் பண்ணிக்கோங்க.
உங்க விண்ணப்ப படிவம் சமர்ப்பிக்கப்படும். அதன் பிறகு பல்கலைக்கழகத்திலிருந்து உங்களை தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே தெரிவிக்கப்படும். அது மட்டும் இல்ல, எப்ப வேணாலும் நீங்க இந்த Tamilnadu open university online admission பேஜ்ல வந்து இந்த எக்ஸிட்டிங் அப்ளிகன்ட் இந்த ஆப்ஷனை நீங்க கிளிக் பண்ணி நீங்க ரிஜிஸ்டர் பண்ணி இருக்கக்கூடிய மொபைல் நம்பர் இங்க என்டர் பண்ணி வெரிஃபை அண்ட் ஜெனரேட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா உங்க மொபைல் நம்பருக்கு ஓடிபி சென்ட் பண்ணுவாங்க. அந்த ஓடிபியை நீங்க என்டர் பண்ணி வெரிஃபை பண்ணீங்கன்னா உங்க டேஷ்போர்டு ஓபன் ஆகும். அதுல உங்களுக்கு தேவையான தகவல்களை எல்லாமே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம்.
பல்கலைக்கழக முகவரியில் அல்லது தொலைபேசி எண்கள் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இங்கே கொடுத்திருக்காங்க கான்டாக்ட் டீடைல்ஸ் கொடுத்திருக்காங்க. கான்டாக்ட் டீடைல்ஸ்ல யார் யாரை தொடர்பு கொள்ள வேண்டும் அப்படிங்கிற விவரங்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டுள்ளது. முகவரி கொடுக்கப்பட்டுள்ளது, கான்டாக்ட் நம்பர், இமெயில் ஐடி எல்லாமே கொடுத்திருக்காங்க. அப்புறம் how to reach அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. இந்த முகவரி எல்லாமே இதுல கொடுக்கப்பட்டுள்ளது. மாணவர்கள் தெளிவாக பார்த்து புரிந்து கொள்ளலாம். இந்த prospectus நீங்க ஓபன் பண்ணி கீழே பாத்தீங்கன்னா ரீஜனல் சென்டர்ஸ் கொடுத்திருக்காங்க. இந்த தமிழ்நாடு ஓபன் யூனிவர்சிட்டியோட ரீஜனல் சென்டர்ஸ் எங்கெல்லாம் இருக்கு அப்படின்னு சென்னை, மதுரை, கோயம்புத்தூர், மயிலாடுதுறை, விழுப்புரம், தர்மபுரி, திருநெல்வேலி, சேலம், திருச்சி, நீலகிரி, திருவண்ணாமலை, சிவகங்கை ஆகிய இடங்கள் எல்லாமே இந்த ரீஜனல் சென்டர்ஸ் இருக்கு. உங்களுக்கு மொபைல் நம்பர்ஸும் கொடுத்திருக்காங்க. ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் இந்த ரீஜனல் ஆபீஸ்கள்ல நீங்க தொடர்பு கொண்டு உங்களது சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஹெட் குவார்டர்ஸ் நம்பர்ஸும் கொடுத்திருக்காங்க. அட்மிஷன் சம்பந்தப்பட்ட சந்தேகங்களுக்காக மொபைல் நம்பர் கொடுத்திருக்காங்க. மாணவர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு தெரிந்து கொள்ளலாம்.
ஆகவே தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கேலண்டர் இயருக்கான அட்மிஷன் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. விருப்பமுள்ள மாணவர்கள் இவ்வாறு இணையதளம் வழியாக விண்ணப்பித்து அட்மிஷன் பெற்றுக் கொள்ளலாம். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.